பாராளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க காங்கிரஸ்க்கு தொடர்ந்து பிரச்சனையாவே வந்துட்டு இருக்கு. பிரச்சனை இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு. காங்கிரஸ்க்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இண்டி கூட்டணிக்குமே பிரச்சனை. இண்டி கூட்டணியில உள்ள மற்ற தலைவர்கள் எல்லாருமே ஏண்டா இந்த காங்கிரஸோட சேர்ந்தோம், காங்கிரஸோட சேர்ந்ததுனாலதான் நமக்கு இவ்வளவு தூரம் பிரச்சனை வருது அப்படின்னு நினைக்க தொடங்கிட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுது. 2 தினங்களுக்கு முன்னாடி பிரதமர் modi அவர்கள் பாராளுமன்றத்துல பேசும்போது கூட 370 சீட்டை இந்த முறை பாஜக தனியா ஜெயிப்பாங்க, அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த என்டிஏ கூட்டணியும் அந்த 400 சீட்டை அந்த மார்க்கை கிராஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு பிரதமர் modi அவர்கள் தெரிவிச்சாரு. போற போக்க பார்த்தா பிரதமர் modi அவர்கள் சொன்ன மாதிரியே என்டிஏ கூட்டணி 400 சீட்டுக்கு மேல வாங்கிருவாங்களோ அப்படின்னு தான் தோணுது. சரி, காங்கிரஸ்க்கு என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையுமே இன்க்ளூடிங் தமிழ்நாட்டுல கூட காங்கிரஸ் உட்கட்சி பூசல், காங்கிரஸ்க்கும் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் சண்டை அப்படின்னு காங்கிரஸ்க்கு தொடர்ந்து சண்டையாக இருக்கு. இந்த வாரம் இண்டி கூட்டணி என்னென்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் உள்ளாச்சு அப்படிங்கிறத ஒவ்வொன்னா பார்க்கலாம். நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வந்தது இந்திய அலையன்ஸ் மற்ற மாநிலங்கள் எல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு, தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் காங்கிரஸ்க்கும் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அது என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய வெல்லும் சனநாயக மாநாடு கடந்த மாசம் திருச்சியில நடைபெற்றது. இந்த மாநாட்டுக்கு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வர்றேன் வரேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல வரல. மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் மட்டும் இல்லாம காங்கிரஸை சேர்ந்த எந்த ஒரு தேசிய தலைவர்களும் வரல. இது குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் சொல்லும்போது, மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வராதது எங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்ல, அது காங்கிரஸுக்கு தான் நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் அவர் சொல்லும்போது மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் என்ன வேலையே இல்லாம அந்த கூட்டத்துல வந்து கலந்துகிட்டாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாங்க மட்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய எம்எல்ஏ சொல்றது, நாங்க மட்டும் இந்நேரம் பாஜக அலையன்ஸ்ல இருந்திருந்தோம்னா ஒட்டுமொத்த அமைச்சரவையே பிரதமர் modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் மாநாட்டுல திரட்டி இருப்பாங்க. இந்த அளவுக்கு தான் பாஜக வேலை பார்க்கறாங்க. ஒரு மைக்ரோ பாலிடிக்ஸ் பண்றதுனாலதான் இன்னைக்கு பாஜக இவ்வளவு தூரம் உயர்ந்திருக்குது, இவ்வளவு தூரம் வளர்ச்சியா இருக்கு. சின்ன சின்ன சாதியை கூட RSS focus பண்ணி வேலை பார்க்கறாங்க. ஆனா இந்த விஷயத்துல எல்லாம் தான் காங்கிரஸ் கோட்டை விடுறாங்க. எப்படி வேலை செய்யணும் அப்படின்னு பாஜகவை பார்த்து காங்கிரஸ் கத்துக்கணும் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய எம்எல்ஏ சொல்லியிருக்காரு. அப்ப மறைமுகமா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, காங்கிரஸ்க்கு வேலை பார்க்க தெரியல அப்படின்னு சொல்ல வராரோன்னு தான் தோணுது. ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் சொன்ன மாதிரி மல்லிகார்ஜுன கார்கே நிச்சயமாவே இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கணும். ஏன்னா மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் ஒரு பட்டியலினத்தவரா இருக்கிறாரு. இந்திய அலையன்ஸ்ல பிரதமர் வேட்பாளரா அவர் தான் நிக்க போறாரு அப்படின்னு பல பேர் கருத்து சொல்லிட்டு வர்றாங்க. இங்க திருமாவளவன் அவர்களும் தெரிஞ்சா தெரியாமலேயே அவர் எல்லாத்துக்குமான கட்சின்னு தான் சொல்றாரு. இருந்தாலுமே பட்டியலினத்தவருக்கான ஒரு தலைவர் அப்படின்னு தான் அவர் மேல அடையாளம் இருக்கு. சோ அதனால மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இங்க வந்ததன் மூலியமா ஒரு எஸ்சி ஓட்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டுல காங்கிரஸ் இந்திய அலையன்ஸ் வாங்கியிருக்கலாம். அதை ஏன் கோட்டை விட்டாங்கன்னு தான் நமக்கு தெரியல. ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் பாஜக மைக்ரோ பாலிடிக்ஸ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. என்ன மாதிரி அந்த மைக்ரோ பாலிடிக்ஸ் பாத்துக்கிட்டீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு தான் இந்திய அலையன்ஸோடைய ஒரு ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பை தொடர்ந்து ஆதரிச்சுட்டே வந்த கர்பூரி தாக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு பாரத ரத்னா கொடுத்திருக்காங்க பாஜக. அது மட்டும் இல்லாம மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் இந்த 3 மாநிலத்திலையும் மிகப்பெரிய வெற்றி அடைந்த பாஜக அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், துணை முதல்வர்கள் எல்லாம் தேர்வு செய்யும் போது அங்கேயும் ஒரு மைக்ரோ பாலிடிக்ஸ் பண்ணி எல்லா சாதிகளுக்கும் ரெப்ரசன்டேஷன் கிடைக்கிறதுக்கு வழி பண்ணியிருக்காங்க.
குறிப்பா மத்திய பிரதேச பொறுத்த வரைக்கும் ஒரு யாதவ முதலமைச்சரா போட்டு இந்திய அலையன்ஸ்ல உள்ள சமாஜ்வாடி கட்சி மற்றும் ராஷ்டிரிய ஜனதாதள் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு செக் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சத்தீஸ்கர்ல ஒரு பழங்குடியின வகுப்பை சேர்ந்தவரை ஒரு முதலமைச்சரா போட்டு இந்த வருஷம் ஜார்க்கண்ட்ல சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அதனால ஜார்க்கண்ட்ல வாக்குகளை வாங்குறதுக்காக, பழங்குடியின வாக்குகளை வாங்குறதுக்காகவும் பாஜக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. நிச்சயமா மைக்ரோ பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் பாஜக உண்மையாவே நிச்சயமா நல்லா ஒர்க் பண்றாங்க அப்படிங்கறதான் இதன் மூலியமா நமக்கு தெரிய வருது. அடுத்ததா இண்டி கூட்டணியில அடுத்த பிரச்சனை பாரத் ஜோடோ நியாய யாத்ரானால பிப்ரவரி 16ஆம் தேதி பாரத் ஜோடோ நியாய யாத்திரைக்கு போயிருக்க ராகுல் காந்தி அவர்கள் உத்தரப்பிரதேஷ்க்கு அந்த யாத்திரை என்டராக போகுது. அகிலேஷ் யாதவ் அவர்கள் 2 தினங்களுக்கு முன்னாடி சொல்லும்போது அந்த யாத்திரையில கலந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எனக்கு எந்த விதமான அழைப்பும் விடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. காங்கிரஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களுக்கு வந்து 11 சீட்டெல்லாம் எங்களுக்கு பத்தல, சமாஜ்வாடி கட்சி எங்களுக்கு வெறும் 11 சீட்டு தான் கொடுத்திருக்காங்க, உத்தரப்பிரதேஷ்ல நாங்க எவ்வளவு பெரிய கட்சி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க. இல்ல எனக்கு என்னன்னு புரியல அப்படின்னா, ஏற்கனவே பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கட்சி இவங்களை துரத்தி அடிச்சிட்டாங்க. வெஸ்ட் பெங்கால்ல வந்து நாங்க இருக்கோம் அலைன்ஸ்ல என்ன இருக்கோம் அப்படின்னு காங்கிரஸ் தான் சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிஞ்சு மம்தா பானர்ஜி அவர்கள் அலைன்ஸ்ல எல்லாம் இல்ல, 40 சீட்டை காங்கிரஸ் தாண்டாது ஒட்டுமொத்தமா இந்த முறை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அகிலேஷ் யாதவ் மட்டும்தான் காங்கிரஸை மதிச்சு ஒரு 11 சீட் கொடுத்திருக்காரு. அவரையும் உதாசீனப்படுத்துறாங்களா காங்கிரஸ் அப்படிங்கறத நமக்கு தெரியல. இப்ப நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, பாரத் ஜோடோ நியாய யாத்திரால அகிலேஷ் யாதவ் அவர்கள் கலந்துக்க போறாங்களாம். இந்த இடத்துலயும் காங்கிரஸோட ஒரு செல்பிஷ்னஸ் நீங்க புரிஞ்சுக்கலாம். காங்கிரஸ் என்ன சொல்லி கூப்பிட்டு இருக்காங்கன்னா, அகிலேஷ் யாதவ அமேதி மற்றும் ரேபரலி இந்த 2 தொகுதிகளுக்கு யாத்திரை வரும்போது நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரேபரலியும் அமேதியும் எப்பவுமே காங்கிரஸோட ஒரு கோட்டையா இருந்தது. ஆனா கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, அதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2014லயும் சரி, பெரிய வாக்குகள் வந்து அங்க காங்கிரஸுக்கு கிடைக்கிறது இல்ல. கடந்த முறை அமேதி தொகுதியிலேயே ராகுல் காந்தி அவர்கள் தோத்தாரு. வயநாட்டுல ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடக்கூடாதுன்னு கம்யூனிஸ்டுக்காரங்க எதிர்ப்பு தெரிவிக்கிற நிலையில ஒரு அமேதியிலேயே வந்து போட்டி போடலாம் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காராம். சோ அதனாலதான் ராகுல் காந்தி அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, சமாஜ்வாடி கட்சியுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்கள் வந்தார்னா நமக்கு அங்க யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரோ என்னமோ. சரி, எப்படியுமே காங்கிரஸ் என்ன கடைசியில என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு யாராவது உதவணும் அப்படிங்கிற நிலையில தான் காங்கிரஸ் இருக்கு. இண்டி கூட்டணியில அடுத்த பிரச்சனை உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அந்த சனாதன சர்ச்சையால தான். செப்டம்பர் மாசம் நடந்தது, இன்ன வரைக்கும் அந்த பிரச்சனை ஓயவே இல்லை. பாட்னாவுடைய சிறப்பு நீதிமன்றம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிப்ரவரி 13ஆம் தேதி நேரடியாக ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்களுடைய கட்சியுடைய பூத் மீட்டிங்ல பேசும்போது, நான் கருணாநிதியோடைய பேரன், நான் வந்து யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் சொன்னது இப்பவும் அந்த ஸ்டாண்ட்ல தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேலும் சொல்லும்போது, modi அவர்கள் ஒரு ஓபிசியா இருக்கிறனாலதான் ராமர் கோயிலுக்கு சங்கராச்சாரியார் அவர்கள்லாம் வரவே இல்லை. அது மட்டும் இல்லாம திரௌபதி முர்மு ஒரு பழங்குடியின பெண்ணா இருக்கிறனாலதான் அவங்கள பார்லிமெண்ட்டுக்குள்ள விடல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஏற்கனவே இந்த சனாதன பிரச்சனையால மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் இந்த 3 மாநிலங்கள்லயும் காங்கிரஸோடைய எவ்வளவு பெரிய தோல்வி அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இன்னும் இந்த ஸ்டாண்ட்ல விட்டு நான் விலகவே இல்லை, என்னுடைய ஸ்டாண்டு கரெக்டா தான் இருக்குங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. நிச்சயமா காங்கிரஸ்க்கு இது வந்து ஒரு நெகட்டிவா தான் அமையும். உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய ஸ்டாண்ட்ல கரெக்டா நின்னார்னு வைங்களேன், ஹிந்தி ஹாட்லான்னு சொல்லக்கூடிய அந்த ஹிந்தி பேசும் மாநிலங்கள்லாம் காங்கிரஸ்க்கு நிச்சயமா ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் தான் ஏற்படுத்தும். 2019 பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெறும் 52 சீட்டு மட்டும்தான் ஜெயிச்சாங்க. அந்த ஹிந்தி ஹாட்லேண்ட்னு சொல்லக்கூடிய பகுதிகளான பஞ்சாப், டெல்லி, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், ஹிமாச்சல் பிரதேஷ், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்ட் மற்றும் ஹரியானா இந்த 9 மாநிலங்கள்ல மொத்தமுள்ள தொகுதிகள் 184. கடந்த முறை காங்கிரஸ் வெறும் 12 சீட்டு மட்டும் தான் ஜெயிச்சாங்க. இதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய சனாதனம் குறித்தான ஸ்டாண்ட்ல கரெக்டா இருந்தாரு அப்படின்னா காங்கிரஸ் கடந்த முறையாவது 12 சீட்டு வாங்குச்சு, இந்த முறை 6 சீட்டு தான் கிடைக்கும் அப்படிங்கறதான் பலருடைய கணிப்பா இருக்கு. இந்தி கூட்டணியில அடுத்த பிரச்சனை டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் அவருடைய கூட்டாளிகளுக்கு சொந்தமான இடங்கள்ல நேற்று அமலாக்கத்துறை சோதனை பண்ணியிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய PA Bibhav Kumar, Aam Aadmi கட்சியுடைய பொருளாளர் மற்றும் ராஜ்யசபா MP ND Gupta, முன்னாள் அமைச்சர் சத்யேந்திர ஜெயின், முன்னாள் துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா, இந்த 4 பேர் வீட்லயும் வந்து அமலாக்கத்துறை சோதனை பண்ணியிருக்காங்க. ஹேமந்த் சோரனுக்கு என்ன நடந்ததோ அதே மாதிரி தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நடக்க போகுது. ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பல சம்மன்ஸ் அனுப்பியும் சில சம்மன்ஸ்க்கெல்லாம் அவர் நேரடியாக ஆஜராகல. இந்த மாதிரி ரெய்டெல்லாம் வச்சு பார்க்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலும் கூடிய விரைவில் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிறதான் கணிப்பா இருக்கு. இண்டி கூட்டணிக்கு அடுத்த பிரச்சனை மகாராஷ்டிரால. பாருங்க, ஒவ்வொரு மாநிலமா அவங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனையா தான் இருக்கு. சரி, மகாராஷ்டிரால என்ன நடந்ததுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அஜித் பவார்ட்ட இருக்கக்கூடிய என்சிபி தான் உண்மையான என்சிபி, அவருக்கே கட்சியுடைய பெயர் சின்னமெல்லாம் பயன்படுத்துறதுக்கு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது சரத்பவாருக்கு ஒரு பெரும் பின்னடைவா இருக்கு. இது குறித்து சரத்பவாருடைய மகள் சுப்ரியா சுலே அவங்க குறிப்பிடும் போது தேர்தல் ஆணையத்துக்கு பின்னாடி பாஜக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எதிர்கட்சிகள் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வந்ததான் சிபிஐ, இடி, ஐடி இதற்கு பின்னாடி எல்லாம் பாஜக இருக்காங்கன்னு. இப்ப வந்து தேர்தல் ஆணையத்துக்கு பின்னாடியும் பாஜக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் சொன்ன கருத்தை எதிர்த்து நாங்க மேல்முறையீட்டுக்கு போவோம் அப்படின்னு சுப்ரியா சுலே சொல்லியிருக்காங்க இல்லையா. இப்போ என்சிபில மொத்தம் 53 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இதுல 40க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் அஜித் பவார் கிட்ட தான் இருக்காங்க. இவங்க சொல்ற மாதிரி மக்களுடைய செல்வாக்கு எங்களுக்கு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னா இதை வந்து சுப்ரீம் கோர்ட் ஏத்துக்குவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா ஜார்க்கண்ட்ல இப்ப கைதா இருக்கிற ஹேமந்த் சோரன் தான் ஒரு பழங்குடியினரா இருக்கிறனாலதான் பாஜக என்னை டார்கெட் பண்றாங்க, பழங்குடியினரா இருந்தா காட்டிலேயே வசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க போலும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இது வந்து ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா டிஆர் பாலு அவர்கள் நேத்து பாராளுமன்றத்துல பேசும்போது எல்முருகனை நோக்கி you are unfit அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாரு. இது ஒட்டுமொத்த பட்டியலினத்தவர்களையும் வந்து டிஆர் பாலு அவர்கள் கேவலப்படுத்திட்டாரு. அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு பாஜகவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஹேமந்த் சோரன் பழங்குடியினருக்கு எதிராக பாஜக இருக்காங்கன்னு சொன்னதுக்கு எப்படி இப்ப டேக்கிள் பண்றாங்கன்னா பட்டியலினத்தவர்களுக்கு எதிராக திமுக இருக்காங்க அப்படின்னு டேக்கிள் பண்ணியிருக்காங்க. நீங்க கமெண்ட்ஸ்ல உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. பாஜக பழங்குடியினருக்கு எதிராக இருக்காங்களா இல்ல பட்டியலினத்தவர்களுக்கு திமுக எதிராக இருக்கிறாங்களா அப்படின்னு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.